Enn Wife Kitchenல friends, இன்றைக்கி வந்து ரவை கோதுமை மாவுடன் வாழைப்பழம் சேர்த்து குழி பணியாரம் செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சிறுவாக கட் பண்ண வாழைப்பழத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரை கால் கப்பு சர்க்கரை சேர்த்து ஏலக்காய் ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா அரைச்சி தனியாக அதை எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேனில் வந்து ஒரு 3 டீஸ்பூன் நெய் சேர்த்து மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துடுங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டுடுங்க. இதில் வந்து நம்ம ரவை ஒரு கப்பு, கோதுமை மாவு ஒரு கப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு தேங்காய் துருவல் ஒரு அரை கப்பு சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து இதை கொஞ்சம் வறுத்துடுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு, தண்ணீர் வந்து ஒரு கப்பு சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து கைவிடாமல் நல்லா இந்த மாதிரி கலரி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி கைவிடாமல் கலர்னா தான் மாவு வந்து நல்லா பதமாக இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுக்கிற வாழைப்பழ விழுதை சேர்த்துட்டு முந்திரி வந்து ஒரு 10 சேர்த்துடுங்க. சேர்த்து மறுபடியும் வந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டு நல்லா வதக்கணும் மறுபடியும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்ச பிறகு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருண்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு குழி பணியாரத்தில் எல்லா குழியில் வந்து நெய் வந்து சேர்த்துட்டு நாம் உருட்டி வச்ச உருண்டையை ஒவ்வொன்றா வச்ச பிறகு அது நல்லா வேக விடுங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி நல்லா வேக விட்டோம்னா சூப்பரான குழி பணியாரம் ரெடி ஆகிடும். இதை வந்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்க கொடுத்தோம்னா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி வருகிறது. அந்த விநாயகர் சதுர்த்தி கூட நீங்கள் வந்து இது செய்து சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Please subscribe my channel. நன்றி, வணக்கம்.